குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
அரசியலில் கத்துக்குட்டியான ஆதவ் அர்ஜுனை வைத்து thirumavalavan ஆடும் ஆட்டத்திற்கு ஸ்டாலின் பதிலடி கொடுக்க தயாராகிவிட்டாரா? பாஜகவின் கைப்பாவையாக இருந்த ஆதவ் அர்ஜுன் ஆடும் ஆட்டத்திற்கெல்லாம் இனியும் திருமா இசைவு கொடுத்தால் விசிகா திமுக கூட்டணியில் இருக்குமா? உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வேண்டுமா வேண்டாமா என திமுக தான் முடிவு செய்ய வேண்டுமே ஒழிய திமுகவிடம் இரண்டு எம்பிக்களையும் எம்எல்ஏக்களையும் பெற்ற விசிகா முடிவு செய்ய முடியாது என்பதை ஆ ராசா தெல்ல தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறார். மது ஒழிப்பு மாநாடு மற்றும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என ஆடுபுலி ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கும் திருமா திமுகவுக்கு பாரமா பயமா? திருமாவை இயக்கும் சங்கிகள், பாஜக வலையில் விழுந்த திருமா. இந்த இரண்டு நாட்களாக திருமா ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டங்கள், வெளிப்பாடுகள் என்ன? திருமாவின் அரசியல் எங்கிருந்து துவங்கியது? அவருக்கான வெற்றி தொடர் வெற்றியாக இருப்பதற்கு திமுக எந்த அளவுக்கு காரணமாக இருந்திருக்கிறது? திமுக கூட்டணியை விட்டு திருமா விலகினால் திமுகவுக்கு லாபமா அல்லது விசிகாவுக்கு லாபமா என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். சமீப நாட்களாக திருமா சர்ச்சையில் சிக்கி வந்து கொண்டே இருக்கிறார். இதற்கு மிக முக்கிய காரணம் லாட்டரி சூதாட்டத்தில் அகில இந்திய அளவில் ஏழைகளை சுரண்டி பிழைத்த மார்டின் குடும்பத்தின் மருமகன் விசிகாவின் துணை பொதுச் செயலாளராக இருக்கிறார் ஆதவ் அர்ஜுன். ஆதவ் அர்ஜுன் நேற்று முன்தினம் ஒரு ஊடகத்தில் பேட்டி கொடுத்ததின் வெளிப்பாடாக நேற்றும் இன்றும் திமுக கூட்டணியில் சலசலப்புகள் உருவாகி இருக்கிறது. இது திருமாவுக்கு தெரிந்துதான் நடந்திருக்கிறது என்று ஒரு சிலரும், திருமாவுக்கு இது தெரியாமல் ஆதவ் அர்ஜுன் கட்டமைத்தது என ஒரு சிலரும் பேசி வருகிறார்கள். இருந்தாலும் திருமா இந்த நபரிடம் பிரச்சார யுக்தியை கொடுத்த பொழுதும் துணை பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்த பொழுதுமே சர்ச்சையில் சிக்கிறார். அதற்கு பின்னும் திருமாவின் நடவடிக்கைகள் ஆதவ் அர்ஜுனுக்கு சாதகமாகவே இருந்தது. அதிலும் குறிப்பாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது ஆதவ் அர்ஜுனுக்கு ஒரு பொது தொகுதி, அதாவது கள்ளக்குறிச்சி தொகுதி வேண்டும் என விடாப்பிடியாக விசிகாவினர் திமுக கூட்டணியில் பேசியிருந்தார்கள். மார்டின் குடும்பத்தை திருமாவிற்கு இப்பொழுதுதான் தெரியும். ஆனால் மார்டின் குடும்பமும் மார்டின் குடும்பத்தை சார்ந்தவர்களும் அகில இந்திய அளவில் என்னென்ன தில்லுமுள்ளுகள் செய்து வந்திருக்கிறார்கள், யார் யாரோடெல்லாம் பங்கு வைத்திருக்கிறார்கள், பாஜகவிடம் என்ன பங்கு வைத்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் திமுக தலைமை நன்கு கணித்து வைத்ததனால்தான் ஆதவ் அர்ஜுனுக்காக திருமா கேட்ட கள்ளக்குறிச்சி தொகுதியை ஒதுக்காமல் மீண்டும் அந்த இரண்டு தொகுதிகள் விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் இரண்டை மட்டும் ஒதுக்கினார்கள். முளையிலேயே ஆதவ் அர்ஜுனாவை கிள்ளி எறிந்தது ஸ்டாலின் தலைமையிலான திமுக கூட்டணி. இப்படி தொடர்ந்து சர்ச்சைகளை திருமா உருவாக்கி வருவதற்கு காரணம் அவரோடு இருப்பவர்கள் மட்டுமா அல்லது இதெல்லாம் திருமாவுக்கும் உடன்பாடு இருக்குமா என்று பார்த்தால், பொதுவெளியில் திருமாவுக்கு தெரியாமல் நடந்திருக்கிறது என்றெல்லாம் ரவிக்குமார் போன்றவர்கள் எல்லாம் திருமாவுக்கு ஆதரவாகவும் வன்னியரசும் திருமாவுக்கு ஆதரவாகவும் கருத்துக்கள் என்று கூறியிருந்தாலுமே கூட, ஆதவ் அர்ஜுன் கூறும் தகவல்கள் அனைத்தும் திருமாவுக்கு தெரிந்தே நடந்திருக்கத்தான் வாய்ப்புகள் என நமது king three sixty உறுதிப்பட தெரிவிக்கிறது. அதற்கான ஒரு சில திருமாவின் முன் நடவடிக்கைகளை நாம் இப்பொழுது காண இருக்கிறோம். மக்கள் நல கூட்டணியை உருவாக்கி அதன் மூலம் மண்ணை கிவிய திருமா அந்த கூட்டணி கலைந்த பிறகு திமுகவுடன் உடும்பு போல் ஒட்டி கொண்டவர்தான் விசிக தலைவர் thirumavalavan. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடைபெற்ற ஆர்கே நகர் இடைத்தேர்தலின் பொழுது திமுகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவை அளித்தவர் thirumavalavan. ரெண்டாயிரத்தி பதினேழு இடைத்தேர்தலில் திமுக கூட்டணியில் சேர்ந்த விசிக தலைவர் திருமாவளவனுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் ஆகிய இரண்டு தனித்தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்பு கிடைத்தது. இரண்டிலுமே விசிக வெற்றி பெற்றது. பாராளுமன்றத்தில் விசிக கால் பதித்ததற்கு காரணம் திமுக. திமுக தொண்டர்களும் திமுக தலைவராகவும் இருக்கும் மு க ஸ்டாலின் தான் டெல்லி பாராளுமன்றத்தில் விசிக கொடிபறக்க காரணமாக இருந்தது. அதிலும் குறிப்பாக விசிக எந்த பகுதியில் தலைதூக்கக்கூடாது என்று பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் குறிவைத்திருந்தாரோ அந்த பகுதியிலேயே விசிகாவை சார்ந்த ரவிக்குமாரையும் திருமாவளவனையும் வெற்றி பெற செய்தது திமுக கூட்டணியும் ஸ்டாலினின் தனித்திறமையும் தான் காரணம். அது முதல் இன்று வரை அதிகாரத்தை திருமா தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதற்கு காரணம் திமுகவும் திமுக தலைவர் ஸ்டாலினும் தான் என்பதை வெற்றி பெற்றவுடன் திருமா அவ்வப்பொழுது மறந்து விடுவது வாடிக்கையாகிவிட்டது. அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் ஆறு இடங்கள் விசிகாவுக்கு கொடுக்கப்பட்டு அதில் நான்கு இடங்களில் விசிகா வெற்றி பெற்றது. இன்று தமிழக சட்டமன்றத்தில் விசிகாவுக்கு நான்கு இடங்கள் இருக்கிறது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிக மோசகரமான சூழ்நிலையில்தான் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடைபெற்ற நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் விசிகாவுக்கு கடலூர் மேயர் சீட் கேட்டு thirumavalavan முழு முயற்சி செய்தார். இறுதியில் கடலூர் துணை மேயர் பதவி விசிகாவுக்கு கிடைத்தது. சில நகராட்சி தலைவர் பதவிகள், பேரூராட்சி தலைவர் பதவிகளும் திமுக சார்பில் விசிகாவுக்கு வழங்கப்பட்டது என்பது கடந்த கால வரலாறாக பார்க்கப்பட்டிருக்கிறது.
இப்படி நாடாளுமன்றம் தொடங்கி ஊராட்சி மன்றம் வரை விசிகவினர் பதவிகளில் வகிப்பதற்கு பெரும் வித்திட்டது திமுக கூட்டணி தான். இதற்கு முன் தோல்வியின் பக்கமே சுவாசித்துக் கொண்டதுதான் திருமாவின் விசிகா என்பதுதான் வரலாறாக இருந்தது. இதன் தொடர்ச்சியாக திமுக தலைவர் ஸ்டாலினை அழைத்து மாநாடு உள்ளிட்ட பல்வேறு விழாக்களை நடத்திய thirumavalavan தமது கட்சியை தேசிய கட்சியாக சமீபத்தில் அறிவித்தார். ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கேரளாவில் கிளைகளை பரப்பி நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளர்களை அறிவித்தார். இதற்கு பின்னுதான் பிரபல லாட்டரி சீட்ட அதிபரான மார்டினின் மருமகன் ஆதவ அர்ஜுனா ரெட்டியை விசிகாவில் சேர்த்தார் thirumavalavan. இவர் இந்த ஆண்டு திருச்சியில் விசிகா சார்பில் நடைபெற்ற வெல்லும் ஜனநாயக மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி விசிகாவின் தலைவர்களிடையே சபாஸ் பெற்றவர். இதன் பலனாக விசிகா மூத்த நிர்வாகிகளின் கடும் எதிர்ப்புகளை மீறி ஆதவ் அர்ஜுனுக்கு விசிகா துணை பொதுச் செயலாளர் பதவியை திருமா வழங்கி கௌரவித்தார். விசிகா அடிப்படை கொள்கை, விசிகாவின் வாக்கு வங்கி, விசிகாவின் போராட்ட அரசியல் பற்றி துளியும் தெரியாத ஆதவ் அர்ஜுன் தமது இலக்கை நிறைவேற்ற தன்னிடம் இருக்கும் செல்வம்மை பயன்படுத்தி காய் நகர்த்தினார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக விரும்பி ஆதவ் அர்ஜுன் தமக்காக ஒரு பொது தொகுதியை கேட்டு thirumavalavan மூலம் திமுகவுக்கு அழுத்தம் கொடுத்தார். திருமாவும் முழு முயற்சியாக மோதி பார்த்தார். திருச்சி, பெரம்பலூர் அல்லது கடலூர், கள்ளக்குறிச்சி போன்ற தொகுதிகளை வேண்டுமென முயற்சித்தார். ஆதவின் பின்புலம் தெரிந்த திமுக விசிகாவுக்கு இரண்டு சிட்டிங் தொகுதிகளை தாண்டி எதுவும் கிடையாது என்று திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சீட் கிடைக்காத ஏமாற்றத்தில் இருந்த ஆதவ் கடைசியில் விசிகா இரண்டு தொகுதிகளுக்கான பணிகளை பட்டும் படாமல் செய்தார். அது கடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அது தெள்ளத் தெளிவாக தெரிந்தது. ஏனென்றால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்பது விழுப்புரம் தொகுதிக்கு உட்பட்டு விழுப்புரம் தொகுதிக்கு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி பகுதியில் திமுக கூட்டணி குறைந்த வாக்குகளை பெறுகிறது. இடைத்தேர்தலில் திமுக அபரீத வெற்றி பெறுகிறது. இதுதான் திமுக திமுகவுக்கும் விசிகாவுக்கும் உள்ள வித்தியாசம், சின்னங்களுக்கான வித்தியாசம் என்பதை விசிகாவினர் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என திமுக உடன்பிறப்புகள் அவர்களுக்கு பாடம் எடுத்தனர் சொல்லாமல். இதை கூட புரிந்து கொள்ளாத ஆதவ் அர்ஜுன் இது தங்களுக்கான அடையாளம் என இந்த வெற்றியை கொண்டாடி கொண்ட கையோடு விசிகாவுக்கான தேர்தல் அங்கீகாரத்தையும் திமுகவால் பெற்று கிடைத்தது. இதையெல்லாம் மறந்து கொண்டுதான் ஆதவ் அர்ஜுன் தனது அடுத்த கட்ட ஆட்டத்தை தொடங்கியிருக்கிறார். இதில் குறிப்பாக திமுகவின் துணை முதல்வர் பதவியை உதயநிதிக்கு வழங்கும் விவகாரத்தில் மூத்த அமைச்சர்களிடையே மோதல் ஏற்பட்டு இருப்பதை அறிந்த திருமா அரசியல் களத்தை தன் பக்கம் இழுக்க மது ஒழிப்பு மாநாடு நடத்துவதாக, அதுவும் கள்ளக்குறிச்சியில் நடத்துவதாக அறிவித்தார். அதில் அதிமுகவும் பங்கேற்கலாம் என்று அதிரடியாக பேசி திமுக கூட்டணிக்குள் அதிர்வை உருவாக்கினார். அதன் பிறகு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று வீடியோவை வெளியிட்டும் டெலீட் செய்தும் மீண்டும் வெளியிட்டும் வெளியிட்டு சின்ன பிள்ளைத்தனமாக விசிக தகவல் தொழில்நுட்ப பிரிவினர் நடந்து கொண்டனர். மது ஒழிப்பு மாநாடு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று thirumavalavan ஒருபுறம் திமுக அரசுக்கு அழுத்தம் கொடுத்ததால் திமுக அரசுக்கு அழுத்தம் கொடுத்தால் மறுபுறம் ஆதவ் அர்ஜுனும் தமது பங்கிற்கு திமுகவை சீண்ட ஆரம்பித்துள்ளார். திமுகவுடனான கூட்டணி குறித்து தனியார் தொலைக்காட்சிகளுக்கு அளித்த பேட்டியில் அமைச்சர் உதயநிதி குறித்து சினிமாவில் இருந்து வந்தவர்களே துணை முதல்வர் ஆகும்போது நாற்பது ஆண்டு கால அரசியலில் இருக்கும் எங்கள் தலைவர் thirumavalavan துணை முதல்வராக ஏன் ஆகக்கூடாது என்ற கருத்தை தெரிவித்தார். மேலும் விசிக கூட்டணி இல்லாமல் வட மாவட்டங்களில் திமுக வெல்ல முடியாது, குறைந்தபட்ச செயல் திட்ட அடிப்படையில் தமிழகத்தில் கூட்டணி அமைய வேண்டும், திமுக அமைச்சரவையில் தமிழக அமைச்சரவையில் விசிக இடதுசாரிகள் இஸ்லாமிய கட்சிகளுக்கு இடமளிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கருத்துக்களை அள்ளி தெளித்திருந்தார் ஆதவ் அர்ஜுன். இது திமுக வட்டாரத்தை அதிர்ச்சி ஏற்படுத்தியது. இந்த ஆதவின் மைத்துனரான லாட்ரி மார்டினின் மகன் பாஜகவில் தொடர்ந்து பயணித்து வருகிறார். ஆதவுக்கு வரும் உத்தரவுகளும் பாஜகவிடமிருந்து வருவதாக தகவல்கள் கசிந்துள்ளது. இந்த தகவலும் திமுக தலைமைக்கு நன்கு தெரிந்த கதைதான். உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி குறித்து விமர்சனம் செய்த விசிக துணை பொதுச் செயலாளர் மீது அக்கட்சியின் தலைவர் thirumavalavan கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா கடும் கண்டனத்தை வெளிப்படுத்தினார். திமுக தரப்பில் இந்த விவகாரத்தில் அமைதி காக்கப்படுகிறது. அது பயந்து அல்ல, பதுங்கி பாயத்தான் திமுக காத்திருக்கிறது என்பதை அறியாமல் இல்லை thirumavalavan. திமுக தலைவர் ஸ்டாலினை குறைத்து மதிப்பிட திருமா ஒன்றும் ஆதவ் அர்ஜுன் அல்ல என்பது தெரியும். தோல்வியின் சுவாசம் என்ன என்பது மூப்பனாரோடு அரசியல் பயணம் தொடங்கி இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் வெற்றி என்பதையே சுவாசிக்க முடியுமா என்ற கனவில் இருந்த திருமாவுக்கு திமுகவின் பலமும் மு க ஸ்டாலினின் பலமும் நன்கு தெரிந்திருக்கும் என்று அரசியல் வல்லுநர்கள் கருதுகிறார்கள். திருமா பாஜக வளைவில் வீழ்ந்த ஆதவ் அர்ஜுனிடமிருந்து விடைபெறப் போகிறாரா அல்லது ஆதவ் அர்ஜுன் விசிகாவை விழுங்கப் போகிறாரா? இதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். திமுகவின் ஆட்டம் தொடங்கினால் விசிகா தாங்குமா? இந்த ஆதவ் அர்ஜுன் தாங்குவாரா அல்லது தனது அரசியல் வழிகாட்டியான பாஜகவுக்கே ஆதவ் அர்ஜுன் சென்று விடுவாரா என்பதெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.